யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் வந்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு, ஒரு தக்காளி, 4 காஞ்ச மிளகாய், இவ்வளோதாங்க. இது வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் போட்டு நைஸாக அரைச்சிக்கங்க. இல்லை குறை குறைப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இவ்வளோதாங்க. இதை நீங்கள் அரைச்சதுக்கு அதுக்குள்ளே நீங்கள் வாழைக்காய் சுத்தமாக நல்லா க்ளீனாக நீங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த இது கடாயை வச்சு அந்த கடாயில் அந்த அரைச்ச விழுதை கொஞ்சம் ஊற்றிடுங்க. அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. அரைச்ச விழுதை இதில் சேர்த்து அதில் வந்து அந்த அரிஞ்ச ஸ்லைஸு வாழைக்காய் அதில் போட்டுருங்க. தண்ணி வந்து மிக்சி ஜார் கழுவும்போது கொஞ்சமாக ஊற்றி விடுங்க. ரொம்ப தண்ணி வேணால் குழ குழன்னு வெந்துடும் வாழைக்காய். இவ்வளோதாங்க. இதுக்கு வந்து தேவையானது ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள். இவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போடுங்க. அப்புறம் நீங்கள் டேஸ்ட் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. ஏன்னா மூடி போட்டால் தான் கொஞ்சம் அந்த கொஞ்சம் தண்ணியில் சீக்கிரமாக வெந்து போகும். நிறைய தண்ணி இருந்துச்சிங்கன்னா குழக்கொண்டாயிடும். அதனால தான் மூடி போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் அது வந்து வெந்துடும். ஒரு முக்கால் பதத்து அளவுக்கு நீங்கள் வெந்திருக்கணும். இவ்வளோதாங்க. அதில் மூடி போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரையாக வரல கொஞ்சம் நீங்கள் மூடி போட்டு திறந்து பாருங்கள். ஏன்னா அடி பிடிக்காமல் நீங்கள் திறந்து செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க. கொஞ்சம் அப்பப்போ மூடி திறந்து பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வேக போட்டாலே போதும். அவ்வளோதாங்க. இந்த மூடி போட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சிங்களா? இப்போ ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு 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 1.5 குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா இது எண்ணெயிலே காய் வேகலை, அதனால் நமக்கு அந்த மருத்துவத்தன்மை மாறாது. நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி அதை திருப்பி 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 நீங்கள் போட்டு சும்மா லைட்டாக அந்த செவர்ந்தால் போதும். இதே நீங்கள் மூடி போட்டிங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக செவரும். இல்லை மூடி போடலைனாலும் அது ட்ரை ஆகும். இவ்வளோதாங்க. இந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தன்மை வாய்ந்ததுங்க. நம்ம கல்லீரல் கிட்னிக்கு பலம் சேர்க்கும் இந்த வாழைக்காய். இதை வந்து எண்ணெயில் வந்து நம்ம வதக்கும்போது வறுக்கும்போது அந்த தன்மை மாறிடும், கெட்ட கொழுப்பாக மாறும். ஆனால் இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் வறுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரையாக ஆக்காதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த வறுவல் சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. நன்றி, வணக்கம்.